மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் best Bazaar அப்படிங்கிற ஷாப்பில் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோபாஸில் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சோபாஸில் எவ்வளோ வெளியில் எவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த சோஃபாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 45,000லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க.
45,000 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 80,000 70,000 மேலே தான் இருக்கும்.
80,000 கொடுத்துட்ருக்காங்க.
நீங்கள் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா மட்டுமே 45,000 வரும்.
ஓகே,
இதிலெல்லாம் நம்ம இந்த டீபாய், அப்புறம் இந்த திவானு, அப்புறம் இந்த ரெண்டு பஃபி, இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறதுங்க.
எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க.
ஆமாம், வெளியே பார்த்தீங்கன்னா இது சோஃபா மட்டுமே 45,000 வரும்.
வெளியில் வந்து
நம்ம இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இதுக்கு தர்றதுங்க. இது போக 8 பில்லோ நம்ம வந்து கொடுக்குறோம். எங்கேயுமே 8 பில்லோலாம் தர மாட்டாங்க. நம்ம இதுக்காக 45,000க்காக இந்த மொத்தம் எல்லாமே இந்த செட்டோட சேர்த்து 45 தான்.
இது எல்லாமே எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறீங்க. இந்த
இத்தனையும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறதோடு இல்லைங்க, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த சேர் 2500 மதிப்புள்ள இந்த சேரும் உங்களுக்கு வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துட்ருக்காங்கங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
மாதிரி வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம பெஸ்ட் பஜாரில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி சோபாஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம best Bazaar விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.